நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், இது போல நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்துல ஒரு பாவகத்துல, அதாவது ஒரு வீட்டுல எந்த கிரகமுமே இல்லை, அந்த வீட்டை எந்த கிரகமும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடு வந்து சிறப்பில்லை அப்படின்னு சொல்றாங்களே, அந்த வீட்டினுடைய வழியாக நல்ல பலன் எதுவும் நடக்காது அப்படிதான் சொல்றாங்களே, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போறோங்க. உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகம் பார்க்கிறோம். அந்த அவர் வந்து தனுசு லக்னத்துல பிறந்திருக்காரு. தனுசு லக்னத்துல பிறந்திருக்காரு. லக்னத்திற்கு அவருக்கு வந்து லக்னத்திலே குரு செவ்வாய் இரண்டு கிரகம் அமர்ந்திருக்கும். இந்த இடத்துல லக்னத்திலே குரு செவ்வாய் அமர்ந்திருப்பாரு. இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை எந்த விதமான சுபகிரகமும் தொடர்பு கொள்ளாது. அதாவது என்ன சொல்றாங்க, பொதுவா ஒரு பாவகத்துல எந்த கிரகமும் இல்லைன்னாலோ அந்த பாவகத்தை எந்த கிரகமும் பார்க்கலனாலும் அந்த பாவகத்தினுடைய தன்மையானது நன்றாக இருக்காது அப்படி சொல்றாங்கல்ல. இது வந்து உண்மையான அமைப்பா என்றால் இது உண்மையான அமைப்பே கிடையாதுங்க. அது போன்ற அமைப்புலாம் எதுவுமே கிடையாது. அதாவது அந்த பாவகத்தை எந்த கிரகமும் பார்க்கல, அந்த பாவகத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த பாவகம் இயல்பான நிலையில் இருக்கின்றது. அடுத்த கட்டமா நீங்க எங்க வந்துடணும் அப்படின்னா அந்த பாவகாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நீங்க பார்க்கணும். இந்த வீட்டினுடைய அதிபதி சொல்லுடைய சனி இந்த இடத்துல 11ஆம் இடத்துல சுக்கிரனோட கூடி சுபத்துவம் அடைந்திருப்பார். அப்ப ரெண்டு கூடிய குடும்பாதிபதி 11ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த இடத்துல எந்த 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 கிரகமும் இந்த இடத்த பார்க்கல, எந்த கிரகமும் இந்த வீட்டுல இல்ல, அப்ப குடும்பஸ்தானமே இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புல இவர் குடும்பத்தோட குழந்தை குட்டியோட நல்லபடியா தான் இருக்கிறார். அப்ப குடும்பஸ்தானம் உங்களுக்கு சிறப்பு இல்லை என்று சொன்னாங்க சார். ஆனா உண்மை அப்படி கிடையாது. அந்த பாவக அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நீங்க பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி என்ன நிலையில இருக்காரு? அப்ப அவர் வந்து சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், சுக்கிரனோட கூடி சனி சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற அமைப்பு இங்க வந்துருது. அந்த இடத்துல இந்த பாவகத்தோடு எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளல. அப்ப பாவகாதிபதி எப்படி இருக்கார்? ரெண்டு கூடிய குடும்பாதிபதி லாபம் ஏறி இருக்காரு, சுபத்துவமாக இருக்கின்றார். அப்ப இந்த பாவகத்தின் வழியான நல்ல பலன் நடக்கும், அது இயல்பான நிலையில இருக்கு. ஒருவேளை அந்த சனியே ரெண்டாம் இடத்துல ஆட்சியாகவே இருக்கின்றார். அதாவது நான் சொல்றது வந்து பாவகத்துல எந்த கிரகமே இல்லைன்னு வைங்க, அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். இந்த இடத்துல பாவகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி 11ஆம் இடத்துல இருக்கார். ஆனா சுபத்துவமே இல்லாமல் இருந்தார் அப்படின்னா தாமத ஏன்னா சுபத்துவம் அடைந்திருந்தா நல்லது. சுபத்துவம் அடையாத நிலையில தாமத குடும்ப அமைப்பு கொடுப்பாரு, அவ்வளவுதானே ஒழிய முழுமையாக இந்த பாவகமே சிறப்பில்லை என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு கூடிய குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி ஒருவேளை 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த இடத்துல யாருமே எந்த தொடர்பும் கொள்ளல, ஆனா அந்த குடும்பாதிபதி 6ல இருக்கார். அப்ப குடும்ப ரீதியான விஷயங்கள்ல சனி திசை வரக்கூடிய காலங்களில் குடும்பாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அப்ப அது போன்ற காலங்கள்ல பிரச்சனைகளை தருவார். 6ஆம் இடத்தின் வழியான வம்பு வழக்கு பிரச்சனைகளை அவர் தருவார் அப்படி சொல்லலாம். அல்லது குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கடனை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், தனாதிபதி கடன் ஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல அமர்றாரு. ஒருவேளை 7ஆம் இடம் இருக்கு, 7ஆம் இடத்தை எந்த சுபகரமும் பார்க்கல, 7ஆம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை அப்படிங்கிறப்ப, ஆனா அடுத்த கிரகமா நீங்க என்ன வந்துடும், 7ஆம் அதிபதி எங்க இருக்காரு, அப்ப அந்த பாவகாதிபதியினுடைய நிலைக்கு நீங்க வந்துடணும். பாவகம் ஒரு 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 அசுப பாவகமா இருக்கு. உதாரணத்திற்கு செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியா செவ்வாய் வராரு. இந்த இடத்துல 5ஆம் அதிபதியா செவ்வாய் வராரு. அப்ப 5ஆம் அதிபதியா வரக்கூடிய செவ்வாய் இந்த இடத்துல வந்து எந்த கிரகமே இல்லை, எந்த கிரகமும் பார்க்கலன்னு வைங்க. உதாரணத்துக்கு இந்த இடத்துல எதுவுமே இல்லை, அதுக்காக இந்த பாவகம் கெட்டு போச்சா, அப்ப இவரு குழந்தை இருக்காதா அப்படின்னு என்ற அமைப்பு நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பாவகாதிபதி சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் ஒருவேளை 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துல இருக்கார், குழந்தை உண்டு, நட்பு நிலையில இருக்கார், சூரியனோட இருக்கார். அதே 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தாலும் ஆட்சியா இருப்பார், அப்பயும் குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா 12ல அவர் தான் இருந்தாலும் ஆட்சியா இருப்பார். அவர் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச்சமா இருக்கார். இது போன்ற அமைப்புல தான் நம்ம இந்த இடத்துல என்ன ஆயிடும், பாவகத்துல எந்த சுபகரமும் இல்லை, பாவகரமும் இல்லை, ஆனா பாவகாதிபதி நீச்சமா இருக்காரு. அடுத்த நிலையா நீங்க எங்க வந்துடணும், குருவினுடைய நிலைக்கு நீங்க வந்துடணும். குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு இங்க நல்லா இருந்தா குழந்தை கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்காது. ஏன்னா 5ஆம் அதிபதி நீச்சம், 5ஆம் இடத்துக்கு சுபகிரக தொடர்பு இல்லை, பாவகிரக தொடர்பு இல்லை. அதே நேரத்துல குருவினுடைய நிலையும் இங்க சிறப்பில்லை என்ற அமைப்பு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல குழந்தை பாக்கிய விஷயத்துல பிரச்சனைகளை தருவார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். அப்ப நீங்க எந்த அமைப்பு வரணும், ஒரு ஜாதகத்துல பாவகத்துல எந்த கிரகமே இல்லை, பாவகத்தை பார்க்கலன்னா உடனே அந்த பாவகம் கெட்டு போச்சுங்கிற அமைப்பு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பாவகம் இயல்பான நிலையில் இருக்கின்றது என்று அர்த்தம். அது சுப வீடா இருந்தா அது சுபத்துவமான தன்மைகளை நன்மைகளை செய்யும். அது பாவத்துவமான கிரகத்தினுடைய வீடா இருக்கும்போது அதன் வழியான சில பாவத்துவமான அமைப்பு தான் அது தரும். சனியுடைய இயல்பான குணம், இப்ப இந்த சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியா சனி இருக்காரு. சனியுடைய இயல்பான குணம் என்ன, கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் வந்து முரண்டு பிடிக்கக்கூடிய குணம் வரும். அப்ப ஆனா இந்த இடத்துல எந்த விதமான ஒரு சுபாரம் இந்த இடத்த பார்த்துருச்சு அப்படின்னா அப்படியே அந்த பலன் மாறிடும். இந்த இடத்துல பாவகத்துல எந்த சுபகரமும் இல்லை, அந்த கிரகத்தை எந்த கிரகமும் பார்க்கல அப்படிங்கிற அமைப்புல இந்த இடத்துல இருக்கும்போது அப்ப சனியுடைய இயல்பான குணமானது வெளிப்படும். ஒருவேளை அந்த இடத்துல ஒரு சுபகரம் பார்க்கும்போது இந்த இடத்துல தன்னுடைய அசுப குணத்தை எல்லாமே அங்க மறைக்கப்படும்.
வெளியில காட்டிக்கும் போது எல்லாமே பக்காவா இருக்கிற மாதிரியான விஷயங்கள்ல காட்டிப்பாங்க. அப்போ ஒரு பாவகத்துல ஒரு கிரகமே இல்லை, அந்த கிரகத்தை பார்க்கணும்னா உடனே அந்த இடமே கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிற எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அடுத்த நிலையில நீங்க எங்க வந்துன்னா பாவகாதிபதியோட நிலைக்கு நீங்க வந்துடணும். எதற்கும் மூன்றுங்கிற அமைப்பு நீங்க வந்துடணும். பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம். நீங்க எதை எடுத்தாலும் மூன்று விஷயத்துல வந்துடணும். களத்திர காரகன் யாரு? சுக்கிரன். களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியுடைய நிலை, களத்திர காரகன் சுக்கிரனுடைய நிலை. ஐந்தாம் அதிபதியுடைய நிலை, ஐந்தாம் இடத்தினுடைய நிலை, குழந்தை காரகன் குருவினுடைய நிலை. இது போன்று எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்க அந்த பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம் எல்லாத்துக்குமே நீங்க வந்துடணும். கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்க வரீங்களா? அந்த கல்வி காரகன் யாரு? புதனுடைய நிலை, நாலாம் இடத்தினுடைய நிலை, நாலாம் அதிபதியுடைய நிலை. இப்ப நாலாம் இடம் நன்றாக இருக்கின்றதா? இவரு புதன் நன்றாக இருக்கின்றாரா? நாலாம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா? அப்ப கல்வி ஸ்தானம்னா நீங்க அந்த இடத்துக்கு வந்துடணும். அப்ப எல்லாத்துக்குமே நீங்க மூணு விஷயத்துக்கு வரணும். ஒரு பாவகத்தை எதுவுமே பார்க்கலனாலே உடனே அந்த இடத்துல வந்து அந்த பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அமைப்பு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாவகாதிபதி நல்ல நிலையில் இருக்காரா? கண்டிப்பாக அந்த பாவகத்தின் வழியாக நல்ல பலன் நடக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் தான் இங்க வருங்க. அப்ப எந்த கிரகமும் அமரல, எந்த கிரகமும் பார்க்கலன்னா உடனே அந்த பாவகம் பாதிக்கப்பட்டுருச்சுங்கிற அமைப்பு எடுக்கணுங்கிற அவசியம் 100% கிடையாதுங்க. இது போன்ற அமைப்புல நம்ம பலன் எடுக்கும்போது நிச்சயமாக முழு பலனானது கிடைக்கும் அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.